Welcome to Health Care Acupuncture. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு வந்து சுகர் பேஷண்ட்டு, சர்க்கரை வியாதிகளுக்கு என்னென்ன அறிகுறி இருக்குன்னு சொல்லி இந்த தலைப்பு பார்க்குறோம். இதில் முக்கியமான பத்து அறிகுறிகளை பற்றி இதை பார்க்குறோம். அடுத்தடுத்த வீடியோவில் இந்த சர்க்கரை நோயிலிருந்து விடுவதற்கு எந்த மாதிரி உடற்பயிற்சி செய்யணும், எந்த மாதிரி பாயிண்ட்டு கொடுக்கணும், அக்குபஞ்சர் பாயிண்ட்டு, அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ மொத்தம் பத்து பாயிண்ட்டில் முதல் பாயிண்ட் வந்து பசி அதிகமாக எடுத்துகிட்டே இருக்கும். சாப்பிட்டு முடித்து ஒரு ஒரு மணி நேரத்தில், ஒரு ஒன்றரை மணி நேரத்தில், ரெண்டு மணி நேரத்தில் இந்த மாதிரி பசி எடுத்துகிட்டே இருக்கும். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு இருக்கிற முதல் அறிகுறியாக இருக்கிறது. ரெண்டாவது அறிகுறி என்னென்னா, தண்ணி எவ்வளோ குடித்தாலும் தாகம் தீரவே தீராது. அதிகமாக தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. இது சுகர் பேஷண்ட்டு அதிகமாக செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்குது. மூணாவது வந்து உடல் சம்மந்தப்பட்டது. அது ரெண்டாக இருக்குது. ஒரு சில சர்க்கரை நோயாளிக்கு வந்து உடம்பு வந்து இளைக்கும், ஒரு சில சர்க்கரை நோயாளிக்கு வந்து உடம்பு அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு திடீர்னு வந்து உடல் இளைப்பு, திடீர்னு உடல் அதிகம் வந்து இது சர்க்கரை நோயாளிக்கு ஒரு அறிகுறியாக இருக்கிறது. நாலாவது வந்து குறிப்பாக உடம்புல வந்து எங்கே புண்ணு வந்தாலும், குறிப்பாக காலில் வந்து புண்ணு வர்றது ஆறவே ஆறாது, ரொம்ப நாள் சென்று ஆறும். ஏன்னா சர்க்கரை நோயில் உள்ளவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் கம்மியாகும். எப்போ இம்யூனிட்டி பவர் கம்மியாகுதோ அப்போ உடம்புல வந்து புண்ணு வந்து கம்மியாக ஆறுறது வந்து லேட்டாகும். அதனால் வந்து உடம்புல புண்ணு ஆச்சுன்னா அவங்களுக்கு லேட்டாகும். இப்போ இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் நமக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னு சொல்லி. அஞ்சாவது வந்து சிறுநீர் அதிகமாக கழிச்சிட்டே இருப்பாங்க. இரவு தூங்குவாங்க, அதில் வந்து ரெண்டு டைம் மூணு டைம் போவாங்க, பகலில் அதிகமாக போயிட்டே இருப்பாங்க. இது சர்க்கரை நோய்களுக்கு உண்டான முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. ஆறாவது பாயிண்ட் வந்து உடல் வந்து பலகீனமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் டயர்டாக இருப்பாங்க, ஒரு சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாருங்கள் சுகர் பேஷண்ட் உண்டான அறிகுறியாக இருக்குது. ஏழாவது வந்து பாருங்கள், காலில் வந்து குறிப்பாக வந்து நமைச்சல், எரிச்சல், அந்த உணர்வற்ற தன்மை, இதெல்லாம் சுகர் பேஷண்ட்டுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எட்டாவது பாயிண்ட் வந்து எந்த வேலை செஞ்சாலும் ஒரு ஆர்வம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து சர்க்கரை நோய்களுக்கு உண்டான அறிகுறியாக இருக்குது. ஒன்பதாவது வந்து கண் பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது கம்பல்சரியாக. கண்ணில் அந்த பூச்சி போகிற மாதிரி, துட்ட தூர பார்வை, கிட்ட பார்வை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சுகர் நோயாளிக்கு இருக்கும். அடுத்து கடைசி பத்தாவது பாயிண்ட் என்னென்னா, ஃபேமிலியில் வந்து ஃபாதர் மதருக்கு இருந்துச்சுன்னா அது பசங்க வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.